ஓம் ஸ்ரீ மகாபெரிவா பாதமே துணை. சரணாலய பக்தர்களுக்கு என்னுடைய இனிய காலை வணக்கங்கள். நாம் இப்பொழுது ஆழ்வார்களின் பக்தியும் தமிழ்த்தொண்டும் என்ற தலைப்பிலே நிறைய ஆழ்வார்களை பார்த்து கொண்டு வந்தோம். இப்பொழுது பார்ப்பது கடைக்குட்டி ஆழ்வாரான திருமங்கை ஆழ்வாரை பற்றி இல்லையா? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்கலாங்கிறத பார்க்கலாம். போன வார எபிசோட்ல நான் முடிக்கும் பொழுது நீலன் பெருமாளிடம் நீ எப்பொழுதுதான் எனக்கு மந்திர உபதேசம் செய்ய போகிறாய் என்று புலம்பி தவிச்சான் என்றும் அதற்கான காலம் கனிந்தது என்று சொல்லியிருந்தேன் இல்லையா? மேற்கொண்டு பார்க்கலாமா? நீலனுக்கு என்று பெருமாள் வைத்த அடுத்த பரீட்சை கெடு சோதனை ஆரம்பமானது. திரும்பவும் அத்தனை இறைப்பணிகள் எக்கச்சக்கமா பொன் குவியல் எல்லாம் அந்த வேகவதி ஆற்றிலிருந்து கிடைத்தது அத்தனையும் வைத்துக் கொண்டு நிறைய நிறைய கைங்கரியங்கள் செய்து அவை அத்தனையும் கரைந்து போயின. திரும்பவும் திவாலானது. கஜானா வற்றி போனது. பெருமாளுக்கு நீ எங்கே பெருமாளிடம் போய் கேட்பதா, பொருளுக்கு நாம் எங்கே போவது என்று கவலையாகிவிட்டது அவனுக்கு. திரும்பவும் பெருமாளுடைய சந்நிதிக்கு போய் கதறினான். எப்போதுமே என்னை சோதித்துக் கொண்டே இருக்கின்றாயே பெருமாளே, இனிமே நான் இவனை கேட்கப் போவதில்லை என்று மனசில் எண்ணிக்கொண்டு அங்கிருந்து வந்தான். வந்தவன் நான் இனிமே களவாடுவேன் என்று சொல்கிறான். இதை கேட்ட குமுதவல்லி அதிர்ந்தே போனாள். பயம் கவ்விக்கொண்டது அவளுக்கு. இது பாவச் செயலாச்சே என்று சொல்கிறாள். பாவமும் பழியும் எனக்குத்தானே, இந்த இறை தொண்டு நிற்கக்கூடாது, அவ்வளவுதான் எனக்கு வேண்டியது என்று சொல்கிறான். செய்தவரை போரும், நிறுத்தி விடுங்களேன் என்று கெஞ்சுகிறாள். அவனுடன் இருந்த படை வீரர்கள் எல்லாரும் அவனுக்கு உதவுவதற்கு முன் வந்தார்கள். நல்ல காரியம் செய்கிறான், ஏன் அதை தடுக்க வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு. அவன் வழிப்பறி கொள்ளைக்காரனாக மாறினான். வழிப்பறி கொள்ளையை ஏற்ற நீலன் பார்க்க இப்படித்தான் இருந்தான். ஸ்கிரீன்ல வர அந்த பிக்சரை பாருங்க. பார்க்க வேதனையாக இருக்கிறது இல்ல? எவ்வளவு மனசு கஷ்டமா இருக்கிறது. எப்படி இருந்தவன் இந்த மாதிரி மாறிவிட்டான் கொள்ளையனாக. இந்த செய்தி சோழ பேரரசன் காதுக்கும் எட்டியது. ஊர் நாட்டு மக்கள் அத்தனை பேரும் திரும்பவும் ஆச்சரியத்தில் உறைந்தார்கள். அருகே உள்ள காட்டிலே செல்லும் செல்வந்தர்கள் அவர்களை எல்லாம் வழிமறித்து கொள்ளையடிக்க துவங்கினான் நீலன். குமுதவல்லிக்கோ மிகுந்த துக்கம். எப்பொழுது இது முடியும் என்று அவனை கேட்டாள். பெருமாளாக தானே வந்து எனக்கு அவனே மந்திர உபதேசம் செய்துவிட்டான் என்றால் நான் இந்த தொழிலை விட்டு விடுவேன், யோகத்துக்கு சென்று விடுவேன் என்று சொல்லுகின்றான்.
உடனே குமுதவல்லி அயராது பிரார்த்தனைகளை வைத்துக் கொண்டே இருக்கிறாள். ஒரு நாள் நடுப்பகல், நண்பகல் வேளை, ஒரு திருமண கூட்டம் காட்டை கடப்பதாக செய்தி வந்தது. அந்த திருமண கூட்டத்திலே தம்பதியராக வந்தது மகா பெருமாளும் நம் பெருமாளும் மகாலட்சுமி தாயாரும் தான். அந்த மாட்டு வண்டியை வீரர்களுடன் சென்று குதிரையிலே போகிறான். போய் வழிமறிக்கிறான். வழிமறித்து எல்லா நகைகளையும் கழட்டி பக்கத்திலே வண்டிக்கு பக்கத்திலே விரிக்கப்பட்டிருந்த துணியிலே போட சொல்லி கட்டளையிடுகிறான். இப்போ வர பிக்சர், ஸ்கிரீன்ல வர பிக்சர் அந்த காட்சியை நமக்கு காண்பிக்கும் வண்ணமாக அமைந்திருக்கிறது. பாருங்க, எப்படியெல்லாம் இருக்கு, எப்படியெல்லாம் வாழ்க்கையில ஒருத்தரை தள்ளி கொண்டு போகிறது பாருங்க. எல்லா நகைகளையும் கழட்டி போட்டாச்சு. அந்த மணமகன் கோலத்தில் வந்திருந்த பெருமாள் நீலனிடம் சொல்லுகிறார், என்னுடைய காலில் இருந்த மெட்டி ஒன்று கழட்ட முடியவில்லை, எல்லாம் கழட்டி கொடுத்தாகிவிட்டது, காலில் இருக்கின்ற மெட்டி மட்டும் என்னால் கழட்ட முடியவில்லை, முடிந்தால் நீயே கழட்டிக்கொள் என்று சொல்கிறார். இவனோ பார்க்கிறான், இதை கழட்ட முடியவில்லை, கையால் இழுத்து இழுத்து பார்க்கிறான் நீலன், கழட்ட வழியில. அடுத்து என்ன, வாயில வச்சு கழட்டணும், பிடுங்கினா வரும், வருமாக இருக்கும். இவன் ஒரு சாதாரண மனிதன், நான் ஒரு மன்னன். நீலன் நினைக்கிறான் அப்படி. இவன் காலில் போய் நம் வாயை வைப்பது இருப்பதா, விட்டு விடலாமே என்று தோணியது. அடுத்து ஒரு க்ஷணத்திலே அடுத்த திங்கிங் அவனுக்கு, ஒரு மெட்டினா ஒரு மெட்டி என்னுடைய செலவுகளுக்காகுமே, ஒரு தானத்துக்காகுமே, அதை விடக்கூடாது என்று தோன்றுகிறது அவனுக்கு. போகட்டும் என்று ஒரு மெட்டிதானே என்று விட அவனுக்கு மனசில்லை. இப்போது மணமகன் உருவில் வந்திருக்கிற பெருமாளுக்கும் நீலனுக்கும் நடந்த உரையாடலை அப்படியே தருகிறேன். அப்பொழுதுதான் அதை கேட்கும் பொழுது மிகவும் சுவாரஸ்யமாக உங்களுக்கு இருக்கும். நடுநடுவே சில விளக்கங்கள்லாம் வரும். பிறகு அந்த சம்பாஷணையை நன்றாக கவனியுங்கள். எத்தனை அருமையா இருக்கு என்று நீங்களே உணர்வீர்கள். பார்க்கலாமா? சரி, நான் பகவான் நீலன் என்று சொல்லிக் கொண்டு போவேன், புரிந்து கொள்ளுங்கள். பகவான், ஏய், ஒரு மெட்டிக்காக போய் என் காலை பிடிக்க மாட்டாய் நீ என்று நான் நினைக்கிறேன். என்ன, நான் என்ன திருமாலா, நீ வந்து என் காலை பிடிக்க என்று சொல்லுகிறார். நீலன் மாலவனை அண்ணாந்து குனிஞ்சிருந்தான் இல்லையா, மட்டியை பார்த்துட்டு இருக்கான் இல்லையா, மாலவனை அண்ணாந்து பார்த்து கொண்டு, மாலவனுடைய திருப்பணிக்கு பொருள் உதவி செய்பவர்கள் அனைவருமே மாலவன் தான், நான் அப்படித்தான் நினைக்கிறேன். இப்படி சொல்லியவன் பெருமாள் காலில் உள்ள மெட்டியில் தன் வாயை வைத்து இழுக்க பார்த்தான். இப்போ இந்த ஸ்கிரீன்ல வர அந்த காட்சி அதை உங்களுக்கு காண்பிக்கும், பாருங்கள்.
நீலனின் வாய் பட்டதும் மாலவனுக்கே ஒரு சிலிர்ப்பு. திருமங்கை மன்னனுக்கோ அந்த க்ஷணமே உடம்பிலே எங்கும் ஒரு மின்சாரம் பாய்ந்தது போல ஒரு உணர்வு அவனுக்கு. உடம்பு பூரா மின்சாரம் பாய்ந்த மாதிரி அவன் உணர்ந்தான். பெருமாளோ தன் பக்தனை பார்த்து ஒரே நெகிழ்ச்சி. இந்த மாதிரி சரணாகதியைத்தான் அத்தனை ஆழ்வார்களும் இதை பற்றி தான் சொல்லிக் கொண்டு வருகிறார்கள், பாதத்தை பிடித்து சரணாகதி செய்ய வேண்டும் என்று. ஆனால் இந்த சூழ்நிலையில் ஆச்சரியம் என்னவென்றால், நாம் சென்று பக்தர்களாக பாதத்தை அடைய வேண்டும் என்று ஆழ்வார்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். ஆனால் இங்கேயோ பெருமாளினுடைய பாதம் தானாக தேடி பக்தனை நோக்கி வந்திருக்கிறது. நீலன் பார்க்காத அழகிகளா, வெல்லாத போரா, அனுபவிக்காத போகமா, அத்தனையும் உதறி தள்ளிவிட்டு மாலவன் அந்த திருமால் அவனுடைய இறைப்பணியில் தன்னை ஐக்கியப்படுத்திக் கொண்டு ஒரு குற்றவாளியாக நின்று கொண்டிருக்கிறான் என்று. சரி, நாம் மேலே இவர்களுடைய சம்பாஷணையை தொடரலாம். பகவான், என்ன கழட்ட முடியலையாக்கம் நம்மட்டு சிரிப்பு சிரிக்கிறார். நீலன் அமைதியாக குனிந்து கொண்டே இருக்கிறான். கழட்ட முடியலை, அதை சொல்லிக்கொள்ள கௌரவ குறைச்சல் வேறு. தலையை அவன் நிமிரவே இல்லை. பகவான், சரி, இதைத்தான் கழட்ட முடியவில்லை, போனா போகட்டும். அங்கே கழட்டி வச்சு குமிச்சு வச்சிருக்கிய நகை, அதையெல்லாம் மூட்டை கட்டி அந்த மூட்டையைத்தான் தூக்கி பாக்குறேன், தூக்குவியா? நீலன், ஆயிரம் ஆயிரம் வீரர்களை போரிலே தலைக்கு மேலே தலைக்கு மேலே பந்தாடி போட்டவன் நான், எனக்கே சவாலா என்ன? இப்படி கேட்டுவிட்டு நீலன் அந்த மூட்டையை தூக்க பார்த்தான். He was trying to lift it with one hand. முடியல. ரெண்டு கையால பார்த்தான். அது இன்ச்சு கூட நகரல அந்த மூட்டை, கனத்தது. உடனே பகவானை அண்ணாந்து பார்க்கிறான். பகவான், <laughs> என்ன முடியலையாக்கோ? நீலன், ஏய் யார் நீ? பகவான், நான் உன்னை கேட்கிறேன், நீ என்னை கேட்கிறாயா? நீலன், உண்மையே சொல், யார் நீ? பகவான், உன் பார்வையில் குற்றம் இருக்கிறது, நீ என்னை யாரென்றே தெரிந்து கொள்ளவில்லையே. நீலன், நீ மணமகனே அல்ல, பெரிய மாயாவி. என்ன மந்திர பொட்ட போட்டு இந்த கட்டு கட்டி வைத்திருக்கிறாய் இந்த மூட்டையை?
நகராதபடிக்கு பண்ணிவிட்டாயே. பகவான், மந்திரமாவது தந்திரமாவது அப்படி எதுவும் இந்த உலகத்திலே கிடையவே கிடையாதாக்கும். நீலன், அடே அப்பா, மந்திரங்களை அறியாத அறிவீலி என்று என்னை நினைத்தாயா? பகவான், ஓஹோ, மந்திரங்கள்லாம் பத்தி தெரியுமா உனக்கு? அப்படி சொல்லு. நீலன், எனக்கு தெரிந்ததெல்லாம் பரம்பொருளின் ஒரே ஒரு மந்திரம்தான். அது இன்னும் எனக்கு உபதேசிக்கப்படவில்லை. எனக்கு வேறு எந்த மந்திரமும் கற்றுக்கொள்ள ஆசையும் இல்லை, நாட்டமும் இல்லை. பகவான், எனப்பா அப்படி? நீலன், என் விதி அப்படி. பகவான், அப்படின்னா விதியை மாற்ற முடியாத ஒன்று மந்திரமே இல்லை. நீலன், ஏய் மணமகனே, ரொம்ப பேசாதே, வாய மூடு. அதுக்கு நிகரான மந்திரம் இங்கு மட்டும் இல்லை, எங்கேயும் கிடையாது. பகவான், ஓ, அப்படின்னா நீ சொல்லித்தான் பாரேன் அந்த மந்திரத்தை, மூட்டை நகருதா என்று பார்ப்போம் என்று திரும்பவும் சவால் விடுறார். அடுத்து என்ன நடந்தது? நீலன் மந்திரத்தை எங்கிருந்து சொல்லுவான்? எப்படி சொன்னான்? அந்த மூட்டையை நகர்த்தினானா என்பதை அடுத்த வார எபிசோட நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம போகிறது ஆன்மீக அதிசயத்துக்கு போயிடலாம். சரியா? இன்னைக்கு பார்க்க போற கதை, பெருமாள் தன்னைத்தானே வார்த்து கொண்டு சிலையாக உருவாகினது. எத்தனை அதிசயங்கள் நடக்கிறது, நம்மை சுற்றிலும் நடந்திருக்கிறது. சாட்சிகளாக இன்று கோவில்கள் நிற்கின்றன. பார்க்கலாம். கோனேரி ராஜபுரம் என்ற சிவன் கோவிலுக்கு நடராஜர் சிலை செய்ய வேண்டும் என்று சிற்பியை வரவழைத்த வரகுண பாண்டியன் சிற்பியிடம் சொல்லுகிறான், அருமையான சகல லட்சணமும் பொருந்திய நடராஜர் சிலையை செய்ய வேண்டும் என்று. சிற்பியோ தொடர்ந்து 5 முறை சிலையை செய்யும்படியாக ஆனது. 5 முறையும் சிறு சிறு தவறுகள், அதனால் முழுமையாக அதை முடிக்க முடியாமல் திணறினார் சிற்பி. 6வது முறையாக சிற்பி சிற்பம் செய்ய தயாராகினார். பஞ்சலோகங்களை தனித்தனியாக உருக்கி வைத்திருந்தார் சிற்பி. திருவாச்சி தயாரான நிலையில் வைத்தார். பிறகு சிவபெருமானுடைய தலைமுடி, சந்திரன், கங்கை இவற்றையெல்லாம் தயார் செய்தார். நடராஜ பெருமானுடைய திருவுருவத்தையும் அம்மனினுடைய திருவுருவத்தையும் செய்ய தயாரானார். மழு தயாராகிவிட்டது என்று வேலையாள் சிற்பிகிட்டே சொல்லுகிறார். இந்த மழு என்பது ஒரு சொல் பல பொருள் இருக்கு இந்த மழுவுக்கு. ஆனா இங்கே மோல்டன் மெட்டல், அதாவது உருக்கப்பட்ட ஒரு ஒரு உலோக கலவையை குறிக்கும் இந்த மழு என்பது. அதாவது ஹாட் மெட்டல், ரெட் ஹாட் மெட்டல்னு இங்கிலீஷ்ல சொல்லுவார்.
சிற்பி அதை கேட்டதும் மனைவியை பார்க்கிறார். உடனே அவள் சிற்பியை நோக்கி, இந்த முறையாவது இந்த இறைவனுடைய சிலை சரியாக அமைய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து துவங்குங்கள் என்று வருத்தத்தோடு சொல்லுகிறாள், கவலையோடு சொல்லுகிறாள். சிற்பியும் களிமண்ணாலான இறைவனுடைய உருவத்தின் முன்னால் வந்து நின்று கொண்டு மனம் உருகி கைகள் இரண்டையும் கூப்பி, நீங்கள் தான் மனமிறங்கி வந்து இந்த சிலையிலே குடிபோக வேண்டும். அப்படி செய்தால்தான் இந்த சிலை நான் வடிக்க முடியும். எனக்கு தெரியவில்லை என்ன தவறு செய்கிறேன் என்றே. என்னை அறியாமலேயே என்னுள் ஏதேனும் கர்வம் இருக்குமானால் அதை அழித்து தாங்கள் மன்னிக்க வேண்டும். தயவு செய்து இந்த சிலையில் வந்து அமர்ந்து காட்சி கொடும் ஆடல் நாயகனே, சிலையில் வந்து அமர்ந்து விடு என்று கெஞ்சுகின்றான். அந்த சமயம் வரகுண பாண்டியன் அங்கே வருகிறான். சிற்பி இறைவனிடம் வேண்டுவதை பார்க்கிறான் மன்னன். மன்னனுக்கு கடும் கோபம் வந்தது. சிற்பியை பார்த்து கத்த துவங்கினான். நீ ஏதேனும் தவறு செய்துவிட்டு என்னிடம் ஒவ்வொரு முறையும் காசு வாங்குவதையே ஒரு தொழிலாக வைத்துக் கொண்டிருக்கிறாய். இந்த முறை சிலை சரியாக அமைய வேண்டும். இல்லாவிட்டால் இந்த உலகத்திலேயே நீ இருக்க மாட்டாய். என்னுடைய வாழ்தான் பேசும் என்று கையை தூக்கி கத்துறான். சிற்பி ஓடிப்போய் மன்னரினுடைய காலிலே விழுந்து மன்னிப்பு கேட்டு கெஞ்சுகின்றான். எப்படியாவது இந்த முறை சிற்பத்தை நன்றாக செய்து விடுகிறேன் மன்னா என்று சொல்கிறான். பின்னர் வந்து வேலையை செய்வதற்காக தன்னை தயார்படுத்திக் கொள்கிறார்கள். மனதிலோ வேதனை, பயம். மிக மிக கவனமாக இந்த வேலையில் மனதை ஒருமுகப்படுத்தி வேலையை ஆரம்பிக்க வேண்டும் என்று நினைக்கிறார். இரவு வேளை நெருங்கியது. யாரோ இருவர் தங்கள் சிற்பக்கூடத்தை நோக்கி வருவது தெரிந்தது. அதை அந்த சிற்பி, சிற்பியினுடைய மனைவி, அங்கு வேலையாட்கள் எல்லோருமே பார்த்து கொண்டிருந்தார்கள். வந்தவர்களோ மிக மிக வயதானவர்கள், தம்பதிகளாக வந்தார்கள். அவர்கள் அந்தண தம்பதிகள். இந்த சிற்பியை பார்த்து, எனப்பா இதுதான் திருநல்லமா? நாங்க வடநாட்டிலேருந்து வரோம். இந்த ஊரை கண்டுபிடிப்பதற்குள் எங்களுக்கு போரும் போரும் ஆகிவிட்டது. இந்த ஊர் மிகப்பெரிய புண்ணியஸ்தலம் என்று எல்லோரும் பேசிக் கொள்கிறார்கள். ஆனால் இப்படி வயல்வெளிக்கு நடுவிலே யாருமே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு நான் அமைந்திருக்கிறது. அவ்வளவு தூரம் நடந்து வந்ததால் எங்களுக்கு அயற்சி ஜாஸ்தியாக இருக்கிறது, எங்களால் முடியவில்லை, ரொம்ப தாகமாக இருக்கிறது, குடிக்க குவளை தண்ணி கூடப்பா என்று கேட்கிறார்கள். உடனே கோபமடைந்த சிற்பி, இங்கே தண்ணீர் எல்லாம் ஒண்ணும் இல்லை, போங்க என்று சொல்கிறார். ஏன்னா அவர் வேற ஒரு மனோ நிலைமையில் இருக்கிறார். மன்னன் வந்து கத்திவிட்டு அப்பதான் போயிருக்கிறான், சிலை நன்றாக வர வேண்டுமே என்ற டென்ஷன் அவருக்கு. அதனால தண்ணி இல்லை போ என்று சொல்கிறார். வந்த பெரியவரோ இங்கிருந்து நகரவில்லை. எங்களால் நகர முடியவில்லை அப்பா, தண்ணீர் இல்லாமல் நகர முடியாது, கண்டிப்பாய் தண்ணீர் வேண்டும் என்று சொல்லுகிறார். சிற்பி தனக்கு இருந்த மன உளைச்சலில், டென்ஷன்ல, இங்க தண்ணீர் எல்லாம் இல்லை, காய்ச்சின மழுதான் இருக்கிறது, வேணும்னா குடித்துக்காங்க என்று சொல்கிறான் கத்தி. உடனே தன்னிடம் தோல்ல தொங்க விட்டிருந்த சொம்பை எடுத்து அந்த பிராமணர் வயதானவர், அந்த கிழவர், அந்த மழுவை, கொதிக்கும் மழுவை எடுத்து தானும் குடித்து தன்னுடைய மனைவிக்கும் கொடுத்து குடிக்க வைத்து விடுகிறார். பின்னர் நாங்க வரோம்னு சொல்லிட்டு நகர ஆரம்பிக்கிறார். சிற்பி, அவர் மனைவி, அங்கிருந்த அனைவரும் அதிர்ச்சி, ஆச்சரியம். அந்த அந்தணர் தம்பதிகள் போன வழியே பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். ஸ்தம்பித்து விட்டார்கள். உள்ளே இருந்த பணியாள் ஒருவன் சிற்பியை கத்தி அழைத்தான். ஐயா, மழு தயாராகி வருகிறது, அதை செலுத்த வேண்டும், அச்சிலே செலுத்த வேண்டும், வாருங்கள் என்று. உடனே எல்லோருமாக அங்கே போனார்கள். சிலை வார்க்க தயாரானார்கள். சிற்பி சிலை வார்க்க ரெடியானான். மழுவை எடுத்து களிமண்ணினால் செய்யப்பட்டிருந்த அந்த நடராஜர் சிலைக்கு ஓட்டி அனுப்பினான். அது ஒரு பாத வழியாக ஓடிப்போய் அங்கு விழும். அனுப்பினான். அந்த மழு இப்பொழுது களிமண் உள்ள அந்த அச்சிலே போய் அதன் மேல் அமர்ந்த துவாரங்கள் வழியாக உள்ளே நுழைந்து சென்று அமர்ந்தது. ஆறாவது முறையாக வார்க்கப்பட்ட சிலை ஆறியதும் களிமண்ணை கழுவி ஊற்றி உள்ளே இருந்த 6 அடி சிலையை வெளியே எடுத்து நிறுத்துகிறார்கள். ஆறாவது முறை வந்த சிலையை மறுநாள் பார்த்த மக்கள், அந்த ஊர் மக்கள் அத்தனை பேரும் அசந்தே போனார்கள். கொண்டாடினார்கள் சிற்பியை. இந்த செய்தி வரகுண பாண்டியனுக்கு காதுக்கு எட்டியது. உடனே மன்னன் சிற்பக்கூடத்துக்கு வந்தான். இப்படி ஒரு அற்புதமான சிலையா என்று பார்த்து வியந்து போனான். உடனே சிற்பியை பார்த்து, உன்னை நான் கடுமையாக எச்சரித்து உயிர் பயம் தந்ததினால் இந்த சிலையை நீ சரியாக செய்திருக்கிறாய். 5 முறை என்னை ஏமாற்றி காசை தின்று விட்டாய் இல்லையா என்றான். சிற்பி உடனே, இது என் செயல் அல்ல, கண்டிப்பாக இது என் செயல் அல்ல, அந்த ஈசனே வந்து செய்தது. இரவு அந்தண தம்பதிகள் வந்தது, மழுவை குடித்தது, எல்லா விஷயத்தையும் சொல்லுகிறார் சிற்பி. அதற்கப்புறம் தான் இந்த சிலை கச்சிதமாக அமைந்தது என்று சொல்லுகிறார். இதை கேட்ட மன்னன் சுற்றி இருந்த மக்களும் ஹா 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 என்று கேலியாக சிரிக்கிறார்கள். சிரித்துவிட்டு சிற்பி ஒரு கிண்டலாக பார்க்கிறான். சிற்பிக்கோ வேதனை. எல்லோரையும் பார்த்து, இந்த சிலையில் சிவபெருமான் சாட்சாத் குடிக்கொண்டு உள்ளார், அவர் தானே வந்து தன்னை வார்த்து கொண்ட சிலை என்று நான் அடித்துச் சொல்லுவேன் என்று சொல்லுகிறார். மன்னனுக்கு ரொம்ப கோபம் வந்தது. சட்டென சிற்பி கையில் இருந்த உளியை பிடுங்கினான். சட்டென சிற்பி கையில் இருந்த உளியை பிடுங்கினான். பிடுங்கி ஓங்கி தனக்கு பலம் கொண்ட மட்டும் அந்த நடராஜரனுடைய காலிலே அடித்தான். காலை பார்த்து உளியால் அடித்தான். அடித்ததுதான் தாமசம். அந்த சிலையின் பாதத்தில் இருந்து ரத்தம் பீறிட்டு கொண்டு வெளியே வந்தது. இறைவனை சோதித்த மன்னருக்கும் மற்றவர்களுக்கும் அதிர்ச்சி, சுற்றியிருந்த மக்களுக்கெல்லாம் ஆச்சரியம். அந்த க்ஷணமே மன்னனுக்கு தொழுநோய் தொத்திக் கொண்டது. சிற்பியின் காலிலே விழுந்து அப்படி மன்னிப்பு கேட்டான். பிறகு அவன் எங்கேயோ வடநாட்டிலெல்லாம் சென்று காசிக்கு சென்று நிறைய தான தர்மங்கள் செய்து அங்கே பலவாறான துன்பங்களுக்கெல்லாம் ஆளாகி அவன் இறைகதி அடைந்தான் என்று கதை சொல்கிறது. இந்த கோனேரி ராஜபுரம் கும்பகோணத்திலிருந்து காரைக்கால் மார்க்கம் செல்லுகின்ற ரோடிலே 23.5 கிலோமீட்டர்ல தான் இருக்கிறது. இந்த ஸ்தலத்திற்கு 6 அடி உடைய நடராஜர் சிலை, இந்த ஸ்தலத்தில் உள்ள சிலை பஞ்சலோக சிலைனா பஞ்சலோகங்களால் உருவானது. இந்த சிலை பஞ்சலோக சிலை, லார்ஜஸ்ட் பஞ்சலோக சிலை இந்த வேர்ல்டு என்றே சொல்லுவார்களாம். இவரை கூழிலிருந்து தோன்றிய கூத்தபிரான் என்றும் சொல்லுவார்கள். இந்த தலம் இவற்றை ஒரு முறையாக நீங்கள் சென்று தரிசிக்க வேண்டும் என்று நான் உங்களை வேண்டிக் கொள்கிறேன். ஏனென்றால் கும்பகோணத்துக்கு நிறைய ரயில்கள் செல்கின்றன. சென்று இறங்கிவிட்டு பஸ்ஸிலும் போகலாம், நீங்கள் ஆட்டோ கூட பேசிக்கலாம். 23 கிலோமீட்டர் ஒன்றும் பெரிய பெரிய தூரம் இல்லை, கொண்டு போய் விடுவார்கள். அருமையாக தரிசனம் செய்துவிட்டு வாருங்கள். இதெல்லாம் வாழ்க்கையிலே நமக்கு கிடைக்காத பாக்கியம். தமிழ்நாட்டிலே இவைகள்லாம் கொட்டி கிடக்கின்றன. ஆன்மீக அதிசயம் கொட்டி கிடக்கிறது. தெய்வங்கள் அந்தந்த காலகட்டத்தில் அவ்வளவு அருமையாக தங்களுடைய இருப்பை தெரிவித்துக் கொண்டே வந்திருக்கிறார்கள். இவ்வளவு பெருமையை கொண்டது நம்மளுடைய ஆன்மீகம் என்று சொல்லி இந்த எபிசோடை நான் நிறைவு செய்கிறேன். அடுத்த வாரம் நீலனுக்கு என்ன ஆனது, மூட்டையை நகர்த்த முடிந்ததா என்று பார்க்கலாம். மகாபெரிவா பாதமே துணை. ஜெய் ஜெய்சங்கர ஹர ஹர சங்கர, ஜெய் ஜெய்சங்கர ஹர ஹர சங்கர, ஜெய் ஜெய்சங்கர ஹர ஹர சங்கர.